அண்ணே, இந்த உணவு என்னென்ன சாப்பிடணும் என்னென்னு சொன்னீங்கண்ணே. அது கொஞ்சம் டீட்டெயிலாக அனுப்பிவிட்றேன்னு சொன்னீங்கண்ணே. டைப் பண்ணி நான் அனுப்பிவிடலை. என்னென்னு ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம என்ன சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை வந்து நம்ம பகிர்ந்துக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் விட்டு வீக் ஆயிட வேண்டாம். ஏன்னா நம்ம அந்த ஒயிட் பேச்சஸ் மட்டுமே பார்த்துட்டு இருந்தாங்கன்னா மற்ற உறுப்புக்கு தேவையான விட்டமின்ஸ் வந்து இழந்துருவோங்க. அதனால் அதை சார்ந்த பக்க விளைவுக்கு வந்து மறுபடியும் அதுக்கான மருந்துகள் மற்றும் உணவுகள்னு சொல்லி நீங்கள் மறுபடியும் அதுக்கு மாறணும். அதனால் இதை நம்ம க்யூர் பண்ணபடியே நம்ம மற்ற உடல் பிரச்சனைகளையும் வராமல் தற்காத்து கொள்ளணும். ஓகேங்களா? அதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய விழிப்புணர்வு. ஏன்னா நான் வந்து அந்தளவுக்கு மீன், பால், முட்டை இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் விட்டு கண்ணுக்கு தேவையான சத்துக்களை இழந்து, இதில் குறிப்பாக ஆங்கில மருத்துவத்தில் ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் மெடிசன்ஸ் எடுக்கும்போது எனக்கு கண் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஓகேங்களா? இப்போ கூட ஃபோன் அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறதுனால, கால் அதிகம் பேசினதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தலைவலி வர ஆரம்பித்து ஃபுல்லாக ஏர் ஃபால் ஆகுது. முடி கொட்டுதுன்னு சொல்லி கவலை கிடையாது. ஆனால் தலைவலி வரும்போது யார்ட்டையும் மறுபடியும் மேலும் பேச முடியல. எனக்கு அப்படியே அது உடம்பு கெட்டுரும். ஓகேங்களா? என் உடம்பு வந்து இப்போ குணமாயிட்டு இருக்குது. இந்த தருணத்தில் வந்து நம்ம வந்து பாடி வந்து ஃபுல்லாக பெயினுக்கு உள்ளாக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு அதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஏன்னா இந்த ஐடி பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிவைஸ் எல்லாமே வந்து ஷட்டவுன் பண்ணிட்டாங்க. இந்தியன் கவர்மெண்ட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறதுனால கஸ்டமர் நம்மளை நம்பி ஐடி பண்ணி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி முதலீடு போட்டிருக்கிறாங்க, பிஸ்னஸ் நடக்கலை, ஒர்க் ஆகலை அப்படிங்கும்போது எங்களுக்கு பயம் வருது. அதனால் எவ்வளோ பேர் கால் பண்ணி அதை ஒரு பக்கம் கேட்குறாங்க, ஒரு பக்கம் திட்டுறாங்க, எனக்கு ரீஃபண்ட் கொடுங்க அது இதுங்கிறாங்க. ஆனால் அதுக்கு கம்பெனிக்கு கேரண்டி இருக்குது, என்னாச்சுன்னா சர்வீஸ் சென்டர் இருக்குது, அவங்க சரி பண்ணிக்குவாங்க. ஆனால் இது சாஃப்ட்வேர் அப்டேட்டை கைரேகை வைக்கக்கூடிய மிஷின் அப்படிங்கும்போது கவர்மெண்ட்டு தான் இதை வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்குது. கவர்மெண்ட்டு ஒரு ரெண்டு மாதமாக இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிடுச்சு. இப்போ எனக்கு பிஸ்னஸும் ஒரு பக்கம் நடக்கலை, வருமானமும் இல்லை. இன்னொரு பக்கம் எனக்கு கால் பண்ணி ஓவராக வந்து அவங்களுடைய மன அழுத்தத்தை வந்து இதில் பதிவு பண்ணுறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தைரியம் ஊட்டுறாங்க. ஆனால் எனக்கு யார் தைரியம் ஊட்டுவா? எனக்கும் வாழ்வாதாரம் போயிடுச்சு. நம்ம இப்போ அந்த டிவைஸ்க்கு வந்து பே பண்ணி எல்லாம் வாங்கி வச்சது சேல் பண்ண முடியல, பணம் கையில் இல்லை. அதை தாண்டி முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, அதிகப்படியான நண்பர்கள் இப்போ நம்ம வீடியோ வந்து ரீச் ஆகிறதுனால venpulli அண்ட் சொரியாசிஸ்க்கும் சேர்த்து கால் பண்ணுறாங்க. நம்மளால் வந்து ஒவ்வொருத்தட்டையும் மணிக்கணக்கில் பேசுகிற மாரி வருது இப்போ. ஓகே, நம்ம என்ன கூட அதிக நேரம் பேசினா குறைச்சிக்கிட்டேன். அப்போ ஹெல்த்தியாக இருந்தால் ஏஜ் இருந்துச்சு, சூழ்நிலை நல்லா இருந்துச்சு. இப்போ எல்லாமே நம்ம வந்து பாடியில் இருக்கட்டும், ஃபினான்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கட்டமைச்சு நம்ம வந்து மீண்டு வர சமயத்தில் மறுபடியும் எனக்கு டைமிங் ஆகட்டும், எனக்கு பேசுகிறதாகட்டும் எல்லாமே ஒரு முடியல. அதாவது நம்ம இப்போ நீங்கள் என்னுடைய வீடியோ பதிவெல்லாம் ஒன்று ரெண்டு பார்க்கலாம், ஸ்டக் ஆகும். நான் பேசுகிறதே வந்து தெளிவாக பேச மாட்டேங்கிறேன். இப்போ அந்தளவுக்கு உடல்நிலை சரியில்லாத மாரி போகிற மாரி ஒரு ஃபீல் இருக்குது. அதனால் முன்கூட்டி நம்ம வருமுன் காக்கிறது தான் சிறந்தது. அதனால் முழுக்க முழுக்க நான் ஃபோனை விட்டு வெளியே வந்துட்டேன். ஓகேங்களா? சரி, நம்ம அப்படியே பேசிகிட்டு இருக்கிற டாபிக் பாருங்கள், மறந்துட்டேன். என்ன சாப்பிட்லாம் என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறதுல வந்து முதல்ல உப்பு, புளிப்பு, காரத்தை குறைச்சிக்குங்க. ஓகேங்களா? விட முடியும் அப்படின்னா விட்டுருங்க கொஞ்ச நாளைக்கு மட்டும். அதன் பிறகு கொஞ்சம் நமக்கு சத்து காரத்துலேருந்தும் வேணும், புளிப்புலேருந்தும் வேணும், உப்புலேருந்தும் வேணும். ஓகேங்களா? உப்பு வேணுங்கிறத விட உப்பு வேண்டாம் அப்படியே கூட வச்சுக்கோங்க. மற்றபடி புளிப்பு காரம் கொஞ்சம் சத்து தான். அதனால் கொஞ்ச நாளைக்கு விட்டுட்டு அதன் பிறகு நம்ம உடம்புல வந்து உப்பு உப்பு தன்மைகளும் புளிப்பு தன்மைகளும் அறவே இல்லைங்கிற பட்சத்தில் தேவை ஏற்படும் உடம்புக்கு. அப்போ அது கொடுங்க. ஓகேங்களா? உப்பு ஏதோ ஒரு கேட்டகரியில் வந்துடும். அல்லது நம்ம குடிக்கக்கூடிய நீராகட்டும், கொஞ்ச நாச்சும் உணவில் சால்ட்டு போட்டு தான் சாப்பிடுவோம், இல்லைன்னா டேஸ்ட் இருக்காது. அதனால் எப்படி ஒன்றும் உப்பு வந்துடும். இல்லை அதெல்லாம் நம்ம பாடியே வந்து வேர்வை மூலியமாக உப்பு வந்து சுரக்குது. அதை அதை விட்டுருங்க, அந்த டாபிக் விட்டுருங்க. உப்பு, புளிப்பு, காரத்தை குறைச்சிக்குங்க. விட முடியும்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் விடுங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கங்க, அதிகமாக எடுக்க வேண்டாம். ஓகேங்களா? அடுத்தது கசப்பு, துவர்ப்பு, நீராகாரத்தை அதிகப்படுத்துங்க. உப்பு, புளிப்பு, காரத்தை குறைங்க, கசப்பு, துவர்ப்பு, நீராகாரத்தை அதிகப்படுத்துங்க. ஓகேங்களா? கசப்பு, துவர்ப்பு, நீராகாரம். இதில் இனிப்பு நீங்கள் அதையும் சேர்த்திக்குங்க. இனிப்புனா இன்றைக்கி ஒரு சில ஃப்ரூட்ஸில் இனிக்கும் ஆனால் புளிப்பாகவும் இருக்கும். அப்போ இனிப்புங்கும் போது நான் என்னத்தை எடுப்பேன் அப்படின்னு ஒரு டவுட் வரும். சப்போட்டா பழம், துவர்ப்பு ப்ளஸ் இனிப்பு. ஓகேங்களா? அப்போ சப்போட்டா பழம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக இனிப்பு ப்ளஸ் துவர்ப்பு வாழைப்பழம். வாழைப்பழமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா செவ்வாழை, பச்சை வாழை, நாட்டுப்பழம், மந்தை மந்த வாழைன்னு சொல்லுவாங்க எங்கள் சைடு, அப்படி எடுக்கலாம். இதில் நார் சத்து, அதாவது மாவு ப்ளஸ் துவர்ப்பு இனிப்பு. பூம்பழம் இதுமாரி எடுக்கக்கூடாது. பூம்பழம்னா எல்லாருமே நார்மலாக யூஸ் பண்ணுவாங்களே கோயில் குளத்துக்கு, அந்த பழத்தை சொல்கிறேன். பூம்பழம்பாங்க அதை எங்கள் சைடு. அது வேறு, நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. அது வந்து ரொம்ப கனிஞ்சிச்சுன்னா ரொம்ப புளிக்கும். அதை தாண்டி கெமிக்கலில் முக்கி தார் எடுக்கிறானுங்க. ஓகேங்களா? தார் தண்டெல்லாம் மஞ்சள் கலரில் சிவந்துப்படுது, ப்ரே அடிக்கிறாங்க, கல் வச்சு பழுக்க வைக்கிறாங்க. அந்த கருமந்தத்தை சாப்பிட்டு தான் நமக்கு அதிகமாக பரவுது. வாழைப்பழம் நம்ம ஒரு தோட்டத்தில் போய் வெட்டி எடுத்துட்டு வாங்க தாரை. அதை வந்து நீங்கள் ஒரு கோணி மூட்டையில் போட்டு விட்டு விட்டுருங்க, அது பாட்டுக்கு பழுக்கும். நல்லா திரண்ட காயாக பறிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா. இங்கே தான் ஒரு அரை ஒரு முக்கால் பாத்திரத்தில் வெட்டி எல்லாம் ஏற்றுமதி பண்ணணுன்னு சொல்லி இன்றைக்கி போட்டு பழுக்க வச்சுருவாங்க. பழுக்காது, ஆனால் நிறம் மாறிடும். கடைக்கு போகும்போது கரெக்டாக கனிஞ்சிடும். ஒரு நாள் ரெண்டு நாள் கொல கொலன்னு போயிடும். அது வந்து என்னாகும், நமக்கு புளிப்புத்தன்மையாக அது இந்த கெமிக்கலும் போட்டு அப்படியே பரப்பி விட்டுருது. பழம் சாப்பிட்றீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதே போல் ஆ நீங்கள் அரிசி மூட்டையில் போட்டு பழுக்க வைக்கலாம். இல்லைன்னா ஒரு பத்து குச்சி, ஓகேங்களா, பத்து குச்சி பொருத்திட்டு ஒரு ஒரு பித்தளை குடமோ பானையோ பித்தளை போனியோ சில்வர் போனியோ ஏதோ ஒன்று லைட்டாக ஏர் போகிற மாரி வச்சு அந்த புகை அமையாமல் அந்த புகையெல்லாம் உள்ளே வந்தோடனே அமுத்திட்டிங்கன்னா அது பழுத்துரும். இது இயற்கையாக பழுக்கிறது. அதை தாண்டி இன்னும் கரெக்டாக பழுக்க வைக்கணும்னா பூமியில் குழி நோண்டி மேலெல்லாம் கோல் வச்சு அதே வாழை மரத்து சருகு இதெல்லாம் போட்டு மண்ணை போட்டு மூடிடுவாங்க. மேலே உள்ளே கொட்டாத மாரி உள்ளே பழத்தார அடிக்கிடுவாங்க. இந்த பெருக்கம் எலி பிடிக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பானையில் ஓட்டை போட்டு அதில் வந்து வைக்கோல், எருமை சா மாட்டு சாணி, எருமட்டை, ஓகேங்களா, பா மூளையை ரொம்ப வேலை செய்ய வைக்கிறதா இருக்குதுங்க. அதுதான் அதை போட்டு ஊதுனா அப்படியே உள்ளே புஸ் புஸ்ன்னு புகை போகும். போயிடுச்சுன்னா அது வந்து பழுத்துரும். பழுத்த பின்னாடி நீங்கள் அப்படி தான் சாப்பிட்ணும். அதை வந்து தோலை கூட சாப்பிடுவோங்க, ஓகேங்களா. எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் நான் பழம் சாப்பிட்றது தோலை கூட சாப்பிட்ருக்கேன், தோலை கூட விட்டதில்லை. அதுலேயும் அந்த பழம் சாப்பிட்ட பின்னாடி, அதுவும் குறிப்பாக நாட்டுப்பழம் மொந்த பழத்தில் அந்த என்னங்க எளிமையாக ஆ தோல், அந்த தோலை தோலுக்கு உள்ள நார், வாழை மட்டையில் நார் உரிப்பாங்க பார்த்தீங்களா, அதுமாரி அந்த தோலை உரிச்சிங்கன்னா உள்ளே அப்படியே நல்லா ஸ்லைஸாக வரும், ஓகேங்களா. அதை வந்து சாப்பிட்டு அவ்வளோ துவர்ப்பு அந்த அளவுக்கு அந்த அந்த காலத்தில் சாப்பிட்டேன். அது வந்து எனக்கு ஒரு வேளை ஓவராக பரவாமல் நம்ம அப்படி பத்தியத்தை கரெக்டாக கடைப்பிடிச்சி சூப்பர் ஃபுட் எடுக்கும்போது எனக்கெல்லாம் குணமாச்சுன்னா அது காரணம் நான் ஸ்டார்டிங் எடுத்த உணவு முறை தான். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கொஞ்சம் நல்லதை அதிகமாக சாப்பிடுங்க, அதே நல்லாக்கும், முடிஞ்ச அளவுக்கு பரவாமல் தடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க, ஓகேங்களா. சரி, இன்னும் ஓகே. ஆ நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் நான் எல்லாம் நோட்டில் எழுதிட்டு பக்காவாக எனக்கு ஃபுல்லாக மைண்டில் வேலை செய்யலை. அது சனிக்கிழமை நைட்டு நான் கம்பல்சரி லைவில் வந்து கிளியராக ஏ டு இஜெட் உங்களுக்கு வந்து ஃபுட்டில் என்ன எடுக்கலாம், எடுக்கக்கூடாது, அது எந்த அளவு எடுக்கணும், யார் எடுக்கக்கூடாது, ம மருத்துவத்தில் என்னென்ன எடுக்கலாம், உங்களோட சந்தேக கேள்வி எல்லாம் ஏ டு இஜெட் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆனாலும் சரி. ஏன்னா என்னால் அதிகமாக இதுக்கு மேலே வந்து பேச முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல முடியாது. லைவுங்கும் போது உங்களுடைய மன கவலைகளை கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் தெளிவாக நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா. இல்லைன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணாமல் சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன டவுட்டோ எல்லாத்தையும் போட்டு விடுங்க. நான் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு எல்லாத்துக்கும் தீர்வாக நான் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக நான் லைவில் உங்களுக்கு எல்லாத்தையும் க்ளியராக சொல்லிடுறேன், ஓகேங்களா. எனக்கு வந்து எல்லாமே நினப்பு இருக்குது, ஆனால் மைண்டு வேலை செய்யலை. ஃபுல்லாக எல்லாமே எழுதி வச்சுக்கிட்டுனா டக்குன்னு மறந்தால் கூட கரெக்டாக கொண்டு போவோம். இல்லைன்னா டைவ் டைப் வெவ்வேறு விஷயத்தை பேச போயிடுறேன். டைவர்ட் ஆகாமல் அதை மட்டுமே நான் பேசி உங்களுக்கு க்ளியராக நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி நல்லா குணமாயிட்டு இருக்குதுங்க, பயந்துக்கு தேவையில்லை. பாருங்கள், பொறி பொறியாக சின்ன சின்னதாக இருந்ததெல்லாம் ஒட்டிருச்சு, நல்லாவே கருப்பாக ஒட்டிருச்சு. இதெல்லாம் மறைஞ்சிடும். உதடும் கொஞ்சம் குறையிறதுக்கான ஒரு சப்போர்ட் ஒரு நண்பர் கொடுத்துருக்காரு. அது அதோடைய பதிவு நான் சீக்கிரம் அனுப்புகிறேன்.
அவரும் குணமாக்கியிருக்கார். உதட்டிலேயே குணமாக்க முடியாதுன்னு நினச்சத ஒரு ஒரு முப்பது வயதுக்கு மேலே கடந்த ஒரு நபர் குணமாக்கியிருக்கிறாரு. பயந்துக்கு தேவையில்ல, குணப்படுத்திடலாம். எங்கே இருந்தாலும் குணப்படுத்தலாம். அது இத்தனைக்கும் நம்மளுடைய கோட்பாட்டை பயன்படுத்தி அவர் உணவே மருந்துங்கிற வகையில் குணப்படுத்தியிருக்கிறார். ஓகே, மேலே மட்டும் ஒரு ஆயில்மெண்ட் மட்டும் யூஸ் பண்ணிருக்காரு. நம்ம எப்படி கார்போக எண்ணெய், மூலிகை கலந்த எண்ணெயை நம்ம ரெடி பண்ணது போகிறாங்களோ அதுமாரி நமக்கு செட் ஆகக்கூடிய ஆயில்மெண்ட்டை போட்டுக்கிட்டு உள்ளுக்கு நம்ம நேச்சுரல் கொடுத்து சப்போர்ட் பண்ணால் மெடிசின்ஸ் லோ டோஸில் எடுத்துக்கிட்டு குணமாக்கிக்கலாம். விடாமுயற்சி தன்னம்பிக்கை மூலியமாக வெற்றி காணலாம். பயந்துக்கு தேவையில்ல, வெயிட் பண்ணுங்கள், நிச்சயம் நன்மையே நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பா. நன் நன்றி.